தேவி தரிசனம். அருள் பெருகும் அம்பிகை விழா.
வையம் முழுதும் படைத்தளிக்கின்ற மகாசக்தி தன்புகழ் வாழ்த்துகின்றோம். செய்யும் வினைகள் அனைத்திலுமே வெற்றி சேர்ந்திட நல்லருள் செய்கவென்றே. பூதங்கள் ஐந்தில் இருந்தெங்கு கண்ணீர் புலப்படும் சக்தியை போற்றுகின்றோம். வேதங்கள் சொன்னபடிக்கு மனிதரை மேன்மையுறச் செய்தல் வேண்டுமென்றே. சித்தத்திலே நின்று சேர்வது உணரும் சிவசக்தி தன் புகழ் செப்புகின்றோம். சர்வம் சக்திமயம் என்பதன் தாத்பரியம்தான் நவராத்திரி திருவிழா. ஆம், உலகமே சக்திமயம்தான். சக்திதான் அனைத்திற்கும் ஆதாரமாக மூலமாக விளங்குகின்றாள். இந்த உலகின் இருப்புக்கும் காரணமானவள் அன்னை அந்த மகாமாயைதான். அவள்தான் முதல் தெய்வம், அவள்தான் பராசக்தி. அப்படியானால் பராசக்தி என்பவள் யார்? பிரம்மம் என்பது சிவன் என்றால் அவனது தேவியான பார்வதிதானே பராசக்தி என்கிறார்கள் சிலர். இன்னும் சிலரோ இல்லை இல்லை, பிரம்மாவின் மனைவியான சரஸ்வதியே பராசக்தி, அவள்தான் வாக்தேவியாக ஞானதேவியாக விளங்குகின்றாள் என்கிறார்கள். வேறு சிலரோ விஷ்ணுவின் மனைவியான மகாலட்சுமியே அவள் என்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக நினைக்கிறார்கள். இது சரிதானா? ஆம், பக்தர்களுக்கு அவரவரின் விருப்பம் போல் அவ்வவ்விதமாக அருள்பாலிக்கின்றாள் அன்னை பராசக்தி. ஒவ்வொரு குழந்தைக்கும் தாய் ஒருத்திதான். ஆனால் அவளே குழந்தைக்கு விளையாட்டு தோழியாகவும் இருக்கிறாள், குருவாகவும் கற்பிக்கிறாள், செவிலியாகவும் பராமரிக்கிறாள். அதுபோலத்தான் மகாசக்தி எல்லாமுமாக நின்று இந்த உலகத்து உயிர்களை காத்துக் கொண்டிருக்கிறாள். உலகமே அவளது தோற்றம்தான். அவளால் தான் இந்த உலகமே பரந்து விரிந்துள்ளது. ஜெகன்மாதாவான தேவிதான் இந்த உலகத்தை படைத்து காத்து தனக்குள் அடக்கிக் கொள்ளும் திறன் கொண்டவளாகவும் இருக்கின்றாள். இவள் ஒருத்தியை தொழுதாலே மற்ற எல்லா தெய்வங்களையும் தொழுவதற்கு சமம் என்று சௌந்தரியலகரியில் உள்ளம்பூரித்துச் சொல்லுகிறார் ஆதிசங்கரர். ஏனெனில் தேவியின் மூன்று குணங்களிலிருந்து தோன்றியவர்கள்தாம் மும்மூர்த்திகள். சத்வம், ராஜசம், தாமசம் என்று மூன்றும் மூன்று குணங்கள். ராஜச குணத்தில் தோன்றிய பிரம்மா சிருஷ்டியில் ஈடுபட்டார். சத்துவ குணத்தில் தோன்றிய விஷ்ணு உலகை பராமரித்தார். தாமச குணத்தில் உதித்த ருத்ரன் மாயைக்கு அதிபதியாகி அழித்தொழித்தல் செய்கின்றார். இப்படியாக பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய முப்பெரும் சக்திகளும் ஆக்கல், காத்தல், அழித்தல் என்னும் முக்குணச் செயல்களை நடத்தி வர அவர்களுக்கு ஆக்க சக்தி தந்து ஊக்குவிப்பவள் மகாசக்திதான். கூடவே துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி என்னும் முப்பெரும் தேவிகளையும் தன்னிலிருந்தே தோற்றுவித்து மும்மூர்த்திகளுக்கும் அளித்து அவர்களுக்கு மூ உலகங்களையும் இருப்பிடமாக தந்தாள் அவள். மகாமாயையாகிய இவள்தான் முதன்மையான தெய்வமாக திகழ்கின்றாள். உலகில் உள்ள அசையும் அசையாத அனைத்தையும் படைத்தவளான தேவி எப்போதெல்லாம் உலகில் தீமைகள் தலையெடுக்கிறதோ அப்போதெல்லாம் அந்த தீமைகளை அழிக்கவும் நல்லோர்களை காக்கவும் தானே பல அவதாரங்கள் எடுக்கின்றாள். தேவி பாகவத புராணத்தில் ஐந்தாவது பகுதியாக வருவது தேவி மகாத்மியம். இதில் அவள் எடுத்த முதல் அவதாரம் மதுகைடவர்களான அரக்கர்களை அழிக்க விஷ்ணுவுக்கு உதவியதுதான். விஷ்ணு யோகநித்திரையில் இருந்தபோது ஆதிசக்தியான மாயாதேவி மதுகைடவரை அழிக்க விஷ்ணுவுக்கு சக்தி அளிக்கிறாள். இது முதல் நிலை. அவளே மகாலட்சுமியாக வந்து மகிஷாசூரனையும் ரத்தபீஜனையும் வதைக்கிறாள். இது இரண்டாவது நிலை. மகா சரஸ்வதியாக வந்து சும்பன் சும்பனை அழிப்பது மூன்றாவது நிலை. அதாவது மதுகைடவர்களை அழிக்க துர்க்கையாகவும், அசுரன் மகிஷாசூரனை வதைக்க மகாலட்சுமியே மகாசக்தியாகவும், சும்பன் சும்பனை அழிக்க மகா சரஸ்வதியே கௌரியின் உருவமாகவும் தோன்றினார்கள். இப்படி மூன்று நிலைகளில் முப்பெரும் தேவிகளாக அவதாரம் எடுத்து தீமைகளை அழித்தொழித்து நல்லவர்களை காப்பாற்றிய முப்பெரும் தெய்வ சக்திகளை முதன்மையாக்கி கொண்டாடப்படுவதுதான் நவராத்திரி விழா. நவராத்திரியின் பிரதம நாயகி துர்க்கை, மத்திம சரித நாயகி மகாலட்சுமி, உத்தர சரித நாயகி மகா சரஸ்வதி. அம்பாளுக்கு உரிய பண்டிகைகள் எவ்வளவோ இருந்தாலும் அதில் தலை சிறந்து விளங்குவது ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படும் நவராத்திரிதான். ஒவ்வொரு வருடமும் நான்கு நவராத்திரிகள் வருகின்றன. பங்குனி மாதம் அமாவாசையை ஒட்டி ஒன்பது நாட்கள் கொண்டாடக்கூடிய நவராத்திரிக்கு வசந்த நவராத்திரி என்றும், ஆனி மாத அமாவாசையை ஒட்டி ஒன்பது நாட்கள் வருவது ஆஷாட நவராத்திரி என்றும், புரட்டாசி மாத அமாவாசையை ஒட்டி ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படுவது சாரதா நவராத்திரி என்றும், தை மாத அமாவாசையை ஒட்டி ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படுவது ஷியாமளா நவராத்திரி என்றும் அழைக்கப்படுகிறது. இதில் புரட்டாசி மாத அமாவாசையை ஒட்டி ஒன்பது நாட்கள் கொண்டாடக்கூடிய சாரதா நவராத்திரியை மகா நவராத்திரி என்று அழைக்கிறார்கள். இதுதான் நாடெங்கும் கொண்டாடப்படுகிறது. புரட்டாசி மாதத்தை சரத்காலம் என்று சொல்லுவார்கள். இந்த சரத்காலத்தில் வரும் நவராத்திரியே தேவிக்கு பிரியமானதாகும். தேவி மகாத்மியத்தில் தேவியே சரத்காலத்தில் செய்யும் பெருவழிபாடான நவராத்திரியில் என்னை துதித்து என் மகாத்மியத்தை பக்தியுடன் கேட்போருக்கும் படிப்போருக்கும் சகல நன்மைகளும் கைகூடும். அவர்கள் என் அருளால் சகல துன்பங்களிலிருந்தும் விடுபட்டு தன தானிய புத்திர பௌத்ராதிகளுடன் களிப்புற்று வாழ்வார்கள் என்று சொல்கிறாள். முப்பெரும் தேவியரான அன்னையை தொழ நாம் அந்தந்த திருக்கோவில்களுக்கு செல்வது வழக்கம். ஆனால் இந்த நவராத்திரி ஒன்பது நாட்களிலோ மூன்று அன்னையரும் தாங்களே நம் வீடு தேடி வந்து திருவருள் புரிகின்றார்கள். நமது வீடே கோயிலாகி விடுகின்றது. இதுவே நவராத்திரியின் தெய்வீக சிறப்பாகும். இந்த விழா முழுக்க முழுக்க பெண்களுக்கே உரித்தான விழா என்றே சொல்லலாம். இந்த ஒன்பது நாட்களில் முதல் மூன்று நாட்கள் தேவியை துர்க்கையாகவும், அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமியாகவும், நிறைவான மூன்று நாட்கள் சரஸ்வதியாகவும் ஆவாகனம் செய்து வீடுகளில் வழிபடுகின்றார்கள். நவராத்திரி விழா அப்படின்னு சொன்னாலே கொலுதான் மிக முக்கிய பங்கு வகிப்பது. புரட்டாசி மாதம் மகாளய அமாவாசை அன்று கொலு அலங்காரம் தொடங்குகிறது. அப்போது மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது என்று ஒற்றைப்படை எண்ணிக்கையில் கொலுப்படிகளை அமைத்து அந்த படிகளின் மீது தூய துணி விரிக்கப்பட்டு அம்பிகையின் கலசமும் விநாயகர் சிலையும் முதலில் வைக்கப்படும். பின்னர் மற்ற தெய்வங்களின் பொம்மைகள் அழகாக வரிசையாக வைக்கப்படுகின்றன. பழங்கால பாரம்பரிய பொம்மைகளாகிய மரப்பாச்சிகளும் இதில் இடம்பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. கொலுவை பொறுத்தவரை கீழிருந்து மேலாக இரண்டு அல்லது மூன்று படிகளில் உயிரினங்கள் ஓரறிவு ஈரறிவு என்று ஊர்வன பரப்பன மிருகங்கள் போன்றவற்றையும், அதற்கு மேல் ஆதி மனிதர்களைப் போன்ற குறவன் குரத்தி, செட்டியார் பொம்மை, வேடுவன் வேடுவ பெண்மணி போன்றவர்களும் வைக்கப்படுகிறார்கள். அதற்கு மேல் மனித பிறவிகளான மகான்கள் ஆதிசங்கரர், விவேகானந்தர், புத்தர், ராகவேந்திரர், ராமானுஜர் போன்ற மகான்களும், அதற்கு மேல் படிகளில் தெய்வத்தின் அவதாரங்கள் மற்றும் திருவிளையாடல்களும், எல்லாவற்றுக்கும் மேலாக முதற்படியில் அம்பிகையின் கலசமும் மகாலட்சுமி, சரஸ்வதி, காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, புவனேஸ்வரி முதலான அன்னைகளின் சிலைகளும் அணிவகுத்திருக்கும். இறைவனின் பத்து அவதாரங்களைப் போலவே மனிதனின் படிப்படியான வளர்ச்சியை இந்த கொலு நமக்கு உணர்த்தும்.